மெடிசன் போடுவோம்.
என்னென்ன மாதிரி போடுவீங்க?
அது வந்து அது கேரளா பவுடர் இருக்குது. அது தேங்காய் எண்ணெயில் போட்டு போட்டால் இந்த கலர் அப்படியே இருக்கும்.
கருப்பாவே இருக்கும்.
எண்பது வயதான கேரள நடிகை புலியூர் சரோஜா அம்மா சொல்கிறத கேட்டிங்களா? அவங்க ஒரு பொடியை வந்து அவங்க ஆயிலில் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுவாங்களாம். அது என்ன பொடி, அதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். கேரளாவில் இந்த மாதிரிலாம் அவங்க பொடிகளை யூஸ் பண்ணிட்டு வர்றதுனாலையோ என்னமோ தெரில, அவங்க முடி வந்து நல்லா கருகருனே இருக்குது. ஆனால் இவங்க வந்து இந்த பொடியை தான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வராங்களாம். அதனால் எண்பது வயசுலேயும் அவங்க முடி நல்லா கருகருன்னு இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த பொடியை தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு சில பொடி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பொடி என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, செம்பருத்தி பூக்களோட பொடிகள் தாங்க எடுத்திருக்கோம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு செம்பருத்தி பூவோட பொடி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இது கூட நம்ம சேர்க்க போகிறது நெல்லிக்காய் பொடி. அதுவும் ஒரே ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். எல்லாம் ஒரு ஸ்பூன் அளவு நான் எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம இது கூட வெந்தய பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம எடுத்துக்க போகிறது மருதாணி பொடி. அதுவும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம கரிசலாங்கண்ணி தான் எடுத்திருக்கோம். அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி எடுத்திருக்கோம். இப்போ நம்ம அஞ்சு பொடி சேர்த்துருக்கோம். இப்போ இது கூடவே ஒரு முக்கியமான இன்னொரு பொடியை நம்ம சேர்த்துக்கலாம். அது என்ன அப்படின்னா, கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்திருக்கேன். அந்த பொடியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஆறு விதமான பொடிகள் சேர்த்துருக்கோம். இந்த ஆறு பொடியும் சேர்த்தா போதுங்க. முக்கியமான ஒரு ஆயிலோட இந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். செம்மையாக ரிசல்ட் தரப்போகுது. அந்த காலத்தில் இந்த மாதிரி தான் பயன்படுத்திட்டு வந்தாங்க. அதனால தான் அவங்க முடியல நல்லா கரு கருன்னு நல்லா வெள்ளை முடிகளே வராமல் கருமையாகவே இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேரளாவில் வந்து இந்த ஹேர் டை வந்து ரொம்ப ஃபேமஸ்ங்க. இப்படி தான் அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வராங்க. இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் ஹேரில் அப்ளை பண்ணிட்டா போதும், முடி வந்து நல்லா கருகருன்னு இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். அதாவது வறுத்து எடுத்துக்க போகிறோம். அப்படியே நம்ம பயன்படுத்துகிறதோட வறுத்துட்டு பயன்படுத்தும் பொழுது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ இதை நல்லா அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அப்படியே அடுப்பில் எடுத்து வச்சாச்சு. இந்த பொடிகளை பற்ற வச்சு விட்டுட்டேன். இப்போ இதை வந்து வறுத்துக்கலாம்.
கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது அந்த கொஞ்சம் ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா பொல பொலன்னு இருக்கணும் தொட்டோம்னா கையில். அந்த அதுக்காக தான் நம்ம ஃப்ரை பண்ணிக்கிறது. அப்போ தான் நமக்கு இந்த ஹேர் டை வந்து கெட்டும் போகாது. இதை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் அப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரட்டும். இதை ரெகுலராக நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நமக்கு நரைமுடிகள் பிரச்சனைகளே இல்லாமல் போயிடுங்க. அந்தளவுக்கு நல்லா ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இது. இதை நீங்கள் ஆயில் கன்சிஸ்டன்சிலையும் யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஹேர் டையாகவும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டு நரைமுடிகள் வரும்போது இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த நரைமுடிகள் இருக்கிற இடமே தெரியாது. அப்புறம் உங்களுக்கு நரைமுடிகளே வராது. அது மட்டும் இல்லை, வளர்ந்து வர முடிகள்லாம் நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே விட்டால் ரொம்ப கருகி போயிடும். கருகிராமல் நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த ஹீட்லேயே இதை வந்து இன்னும் கொஞ்சம் வறுபட்டுரும். கொஞ்சம் அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணாலும். ஏன்னா வந்து அப்படியே அதே இடத்துலையே இருக்கிறதுனால அடியில் மட்டும் கரிஞ்சு போயிடும். அதுக்காக நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கேன். ஓரளவுக்கு இதில் வந்து புகையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம ஒரு முக்கியமான ஆயிலை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு புகையெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். பாருங்கள், ஃபுல்லாகவே ஹீட்லாம் ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. இப்போ இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் தான் ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ஊற்ற வேணாம், உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் ஊற்றிக்கோங்க. நான் ஓரளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். நல்லா கலந்து விட்டுடலாம். அதில் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இப்படியே டை கன்சிஸ்டன்சிலே இருக்கட்டும். இதை வந்து நான் இன்னும் ஆயிலெலாம் அதிகமாக ஊற்றலை, இந்த அளவுக்கே ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் பற்ற வச்சு விட்டுடலாம். கொஞ்சம் சூடுபடுத்தி ஆகணும். நம்ம ஆயில் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் இதை வந்து சூடுபடுத்திக்கலாம். நம்ம எப்பயுமே பொடியில் வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் ரெடி பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து பெர்மனண்ட்டாக நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு நிரந்தரமாக நமக்கு மாற்றி தரத்துக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. இப்போ இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஹேரில் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கை எடுக்காமல் அந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு தகுந்தது மாதிரி இருக்குது. இதை நீங்கள் டப்பியில் போட்டு தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் இதை வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் முடி எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியும். நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் அனல்லாம், அதாவது ஹீட்லாம் கொஞ்சம் குறையட்டும், அதுக்கப்புறமேட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு டை வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சிலேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு டப்பியில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா எப்பப்போ நமக்கு தேவையோ ஹேர் டை அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஆயில் கன்சிஸ்டன்சினா உங்களுக்கு டெய்லியும் ஒரு பத்து நிமிஷம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து டெய்லி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை டை கன்சிஸ்டன்சியில் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே நல்லா இந்த மாதிரி திக்காகவே வச்சுக்கலாம். கெட்டு போகவே போகாது. இந்த டை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கு அப்படியே உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இது ஆல்ரெடி நல்லா சூடுபடுத்திட்டோம் இல்லையா, அதனால் இது கெட்டு போகாது. அதை ஃப்ரை பண்ணிவிட்டு சூடு பண்ணி பண்ணியிருக்கோம், அதனால் இது கெட்டு போகாது. அப்படியே இப்படி அள்ளி நம்ம நல்லா ஒரு கை நிறைய எடுத்து நம்ம ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்கும் உங்களுக்கு. முடியை வந்து நல்லா மாற்றி கொடுக்கும். நிரந்தரமான கருமைக்கு நல்லா உதவி பண்ணும் இந்த ஹேர் டை. அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை. இதை தான் அந்த அந்த காலத்துலலாம் பயன்படுத்திட்டு வந்தாங்க. கேரளாவில் உள்ளவங்க நிறைய பேர் இந்த மாதிரி டையை தான் அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவங்க முடி நல்லா கருகருன்னு நல்லா கருமையாகவும் வெள்ளை முடியிலே இல்லாமல் வளருது அப்படின்ட்டும் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் முடியும் நல்லா வந்து கருகருன்னு மாறும். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது. இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது நமக்கு வந்து முடி வந்து நல்லா கருமையாக மாறுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நரை முடிகளே வராது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நான் கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு நல்ல சா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, பெயிண்ட் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கும் கையில் தொடுறதுக்கும். அப்படியே நம்ம முடியில் அப்ளை பண்ணோம்னா செம்மையாக அப்படியே முடியில் பிடிச்சிருங்க. பிடிச்சிட்டு நல்ல ஒரு பிளாக் கலராக நமக்கு மாற்றி கொடுக்கும். நம்ம டெய்லியும் ஆயில் மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கூட ஆயிலை நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஹீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை இந்த மாதிரி திக்காக நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு டை உங்களுக்கு. இந்த மாதிரி டை வந்து கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு டப்பியில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இங்கே பாருங்கள், என் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குங்க, பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம எல்லாத்தையும் கையிலேருந்து எடுத்தாச்சுங்க பாருங்கள். கையில் சுத்தமாக இல்லை, ஆனால் வெறும் கை எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். கழுவுனா கூட போகாதுங்க, அந்த அளவுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுறப்ப நம்ம முடியை அப்படியே மாற்றிடும். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். நான் வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மல் வாட்டரில் தான் குளிக்கணும் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் ஒரு சிகக்காய் அல்லது செம்பருத்தி இலைகள் நம்ம அரைச்சி தலையில் தேய்ச்சி குளிப்போம் இல்லையா, அது அப்புறம் வெந்தயம் தேய்ச்சி குளிக்கிறது, இந்த மாதிரி தேய்ச்சி கூட தாராளமாக குளிங்க. ஷாம்பு மட்டும் யூஸ் பண்ணாமல் நீங்கள் நார்மலாக சிகக்காய் இந்த மாதிரி கெமிக்கல் இல்லாதது எதுவாக இருந்தாலும் தலையில் நீங்கள் தேய்ச்சி தாராளமாக குளிக்கலாம். நீங்கள் ஷாம்பெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, வெறும் தலையில் குளியும் கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். இதில் ஆயில் இருக்கிறதுனால நம்ம முடியிலேருந்து சுத்தமாக போகாது, நல்லா பிடிச்சிக்கும். அதனால் நான் சொல்கிறேன், மைல்டு ஷாம்பு சிகக்காய் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு ரெகுலராக இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும், நமக்கு முடி வந்து நல்லா கருகருன்னு மாற்றுறதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு, உங்கள் முடிக்கான வளர்ச்சி எப்படி இருந்துச்சு, பிளாக்காக சேஞ்ச் ஆனிச்சா அப்படின்ட்டு என்னோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, see you, bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.